அன்பு நேயர்களே வணக்கம். ஒரு அருமையான ஒரு செய்தி. அதாவது மோட்சம்னுட்டு நம்ம சொல்கிறோம் இல்லையா, வாழ்வினுடைய அந்த நோக்கம் என்ன? பிறப்பில்லா பேரின்பம் இல்லையா? மறுபிறவி என்னும் நோய்க்கு மருந்து அறிவாருமில்லை அப்படின்னுட்டு தான் பெரியாழ்வார் பாசுரத்திலே சொல்கிறார். இப்போ மோட்சம் என்பது சமய உலகிலே வழங்குகின்ற ஒரு அற்புதமான சொல். வீடு பேறு என்பாங்க. இந்த மோட்சம் என்கிற உலகத்திலே சந்தோஷத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது, நிம்மதியை தவிர வேறு எதுவுமே கிடையாது இல்லையா? இவைகளெல்லாம் அந்த மோட்சத்தினுடைய ஒரு குண நலன்கள். அங்கே போனால் நமக்கு நிம்மதி, அங்கே போனால் அமைதி, அங்கே போனால் சாந்தி, அங்கே போனால் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி என்பது எல்லையில்லாத மகிழ்ச்சி, நித்திய நிரதிசய பேரின்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அழகாக சொல்லுகின்ற பொழுது அந்தமில் பேரின்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தம்னா ஒரு முடிவே இல்லாத பேரின்பம். ஏன்னா பாக்கியெல்லாம் ஒரு முடிவு இருக்கும். ஆனால் இந்த மோட்ச உலகத்தில் இந்த இன்பத்துக்கு ஒரு முடிவு இருக்காது. அப்போ மோட்சம் என்பது இறந்த பின் பெறுகின்ற ஒரு நிலை அப்படின்று தான் சமய நூல்கள் சொல்லுகின்றன. மோட்சம் என்பது இறந்த பின் பெறுகின்ற ஒரு நிலைதான். அப்போ வாழும் வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறது? இப்போ வாழும்போது நமக்கு நிம்மதி வேண்டாமா? வாழும்போது மகிழ்ச்சி வேண்டாமா? வாழும்போது நம்ம சிறப்பாக வாழ வேண்டியது இல்லையா? அப்போ இந்த வாழ்க்கையிலே அந்த மோட்சத்திற்கான பலன், அந்த மோட்சம் என்பதை நீங்கள் நிரந்தரமான இன்பம் அப்படி என்று எடுத்துக்கொண்டால் அந்த இன்பம் இருக்கும்போது கிடைப்பதற்கு வழி இல்லையா என்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போது இந்த சமய உலகத்திலே இறந்த பின் கிடைக்கின்ற மோட்ச நிலை என்பதை நீங்கள் மறந்து விடுங்கள். இப்போது வாழும்போது நமக்கு இந்த நிலை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம என்ன செய்யலாம்? அதுதான் இதில் நம்ம முக்கியமாக எடுத்துக்கொண்ட ஒரு செய்தி. உதாரணமாக இந்த மோட்சம் அப்படிங்கிற வார்த்தையை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் விடுதலை என்கிற பொருளிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். விடுதலைனா விட்டு விடுதல், ஒன்றை பற்றி இருப்பதிலிருந்து விடுவித்து கொள்ளுதல், அதுதான் மோட்சம் என்பதற்கு அர்த்தம். நீங்கள் இந்த பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்று போட்டிருப்பாங்க. அதில் ரெண்டு வார்த்தைகள் ஒன்று ஸ்பரிசம் என்று போட்டிருப்பாங்க, இன்னும் ஒன்று மோட்சம்னு போட்டிருப்பாங்க. அது வடமொழியில் போட்ட வார்த்தை. ஸ்பரிசம் என்றால் தொடுதல், மோட்சம் என்றால் விடுதல். ஸ்பரிசம் என்றால் பற்றுதல், மோட்சம் என்றால் பற்றிலிருந்து வெளியே விடுவித்து கொள்ளல். இப்போ முதல் முதல்ல அந்த கிரகணத்தின் போது முதல் நிழல் படுகின்ற பொழுது ஸ்பரிசம் என்று சொல்வோம். அந்த நிழல் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து மொத்தமாக ஆக்கிரமித்து ஒரு கட்டத்திலே விட்டுவிடும். விட்டு விடுகின்ற பொழுது முன்னை விட வெளிச்சம் அதிகமாக கிடைக்கும். அப்போது மோட்சத்தினுடைய நன்மை என்ன என்று சொன்னால், சாதாரண இன்பத்தை விட நாம் இழந்து பெறுகின்ற விஷயம் இருக்குது இல்லையா? முன்னாடி ஒன்றை பற்றி இருந்தோம், அதை விட்டுவிட்டோம், மறுபடி ஒன்றை பெறுகின்றோம். அந்த விடுதலை என்கிற வார்த்தை அந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். விடுதலை.
இந்த விடுதலை என்பதனுடைய அந்த வி என்பதனுடைய நீட்சி தான் வி அப்படின்னுட்டு வருது. விடுமின் வீடுமின். நம்மாழ்வார் ஒரு அற்புதமான திருமொழியை பாடியிருக்கின்றார். இந்த திருவாய்மொழியில் வீடுமின் முற்றமும் ரொம்ப அழகான திருவாய்மொழி. முதல் பாடலிலே விடு நெடிலாகி வீடுன்னுட்டு வந்துடும். அதுதானே வீடு பேர். அது விட்டு விடுதல் தானே வீடு பேர். இந்த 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 உடம்புலேருந்து நம்ம உயிரை விடுவித்து கொள்ளுகிறோம், மோட்சத்தை பெறுகின்றோம், விடுதலை ஆகின்றோம். அப்போது வீடு மின் முற்றமும் வீடு செய்து உம்மையிர் வீடு உடையானிடை வீடு செய்யுமினே அப்படிங்கிறது ஒரு அருமையான திருவாய்மொழி. வீடு மின் முற்றமும் வீடு செய்து உம்மையிர் வீடுடையான் இடை வீடு செய்யுமினே. ரொம்ப அழகான இந்த வீடு விடு, இது ரெண்டு வார்த்தை இருக்குது. சரி, விடுவித்துக் கொள்ளுதல் எதிலிருந்து விடுவிக்க வேண்டும், எதிலிருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும், அப்போது எதிலிருந்து விடுதலை அடைய வேண்டும்? ரெண்டு கேள்வி வருது. எதிலிருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும், எதிலிருந்து விடுதலை அடைய வேண்டும்? பற்றுவதிலிருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும், பற்றுவதிலிருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும், துன்பங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும். அப்போது இந்த இடத்துல பாருங்க, விடுதலை என்பது சந்தோஷம் தானே, அமைதி தானே. அப்போது துன்பங்களிலிருந்து நம்ம விடுதலை பெற வேண்டும் என்றால் பற்றுவதிலிருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும். இப்போ இந்த ரெண்டு வார்த்தையும் கவனிங்க. அப்போ பற்றுவது என்பது துன்பத்தை தரும், பற்றுவதிலிருந்து வெளியேறிவிட்டால் துன்பங்களிலிருந்து வெளியேறி விடலாம். அப்போ துன்பங்களுக்கு காரணம் என்பது பற்றுவது. அப்போ துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுவதைத்தான் நாம் மோட்சம் என்று சொல்லுகின்றோம். இதில் பற்றி இருப்பதிலிருந்து என்கிற வார்த்தை கிடையாது. வீடு மின் முற்றமும் வீடு செய்து உம்மையிர் வீடு உடையானிடை வீடு செய்யுமினே. அப்போது நம்ம எல்லாம் நினைக்கிறோம், என்னை வந்து எல்லா விஷயங்களும் பிடிச்சிக்கிட்டு இருக்கு, அதனால தான் என்னால் வெளியேற முடியல அப்படின்ட்டு நினைக்கிறோம் இல்லையா? நம்ம வெளியேற பிறகு அவங்க ஒன்றும் இப்போது என்னை நம்பிதான்பா என் குடும்பம் இருக்குன்னு சொல்கிறோம். அப்படி சொல்கிறவங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அப்படி சொல்கிறவங்க அந்த குடும்பத்தை விட்டு போயிடுறாங்க, இல்லை இறந்து போயிடுறாங்கன்னு வச்சுக்கிங்க. அப்போ அந்த குடும்பம் வந்து அதோடு அப்படியே போயிடுதா என்ன? அதற்கு பிறகு அந்த குடும்பத்திற்கு ஒரு வாழ்க்கை இல்லாமலா போய்விடுகிறது. இன்னும் சொல்லப்போனால் முன்னை விட பெரிய வேகமாக அந்த குடும்பம் முன்னேறுவதையும் நம்ம வாழ்க்கையில் பார்க்குறோம். இவனாக நினச்சிக்கிறான் நம்மளால் தான் எல்லாம் நடக்குது அப்படின்னுட்டு. அப்போது அதை பிடிச்சி வச்சுருக்கிறது யார் அப்படின்னு சொன்னால் இவன் தான். அப்போ ஏன் இவன் பிடிச்சி வச்சுருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அது ஒரு சுகம். அதனால தான் வைராக்கியம் பழகு அப்படின்னு சொன்னாங்க.
இவன் விட்டுட்டு போகிறதால ஒன்றும் அந்த குடும்பம் கெட்டு போகிறது கிடையாது. உண்மையிலேயே இது ரொம்ப நுட்பமாக நீங்கள் கவனித்து பார்த்தால் தெரியும். நம்ம அதிலேயே உழண்டு உழன்று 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 விடுதலை பெறாமல் இருக்கிற ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அற்புதமாக சொன்னார். இதை பார்ப்பா, வாழும்போது உனக்கு ரெண்டு கை பகவான் கொடுத்துருக்குறான், ஒரு கையால் உன் குடும்பத்தை பிடிச்சிக்கோ, ஒரு கையால் எப்பயுமே பகவானை பிடிச்சிக்கோ, ரெண்டையும் விடாதேங்கிறார். ஆனால் ஒரு கட்டத்தில் விட வேண்டியிருக்கும். அப்படி விடும் பொழுது நீ பகவானை விட்டுடாத, குடும்பத்தை விட்டுட்டு பகவானை ரெண்டு கையாலையும் பிடிச்சிக்கோங்கிறார். ஆனால் இவன் என்ன பண்ணுறான், ஆரம்பத்தில் என்னமோ பகவானை பிடிச்சிட்டு இருந்தான். ஆனால் அவரை பிடிச்ச கை வந்து இவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதால இவன் மறுபடி இந்த சம்சாரம், அதனால தான் சம்சாரம்ங்கிற வார்த்தையே இந்த உறவு முறைகள் இதுக்கெல்லாம் வச்சாங்க, இங்கே இருக்கிற பொருள்களுக்கெல்லாம். அதை கெட்டியாக பிடிச்சிக்கிறான். காரணம் அது சுகமாக இருக்குது. அது சுகமாக இருக்குமா? ஏன்னா அது ஒரு உளவியல் சிக்கல். அது அந்த உளவியல் சிக்கலிலிருந்து வெளியேற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு நிஜமாலுமே இறைபக்தி வேண்டும், இதில் ஒரு வைராக்கியம் வேண்டும். இதெல்லாம் நிச்சயம் இல்லாதது, இதெல்லாம் நிலை இல்லாதது என்பது நமக்கு புரிந்தாலும் கூட நிலை உள்ளது என்கின்ற ஒரு பிடிமானம் தான் நம்மக்கிட்ட இருக்குது. இது கஷ்டம், இது ரொம்ப வேண்டாத விஷயம்னு சொன்னால் விட்டுட வேண்டியது தானே. சில பேர் ஊதி ஊதி குடிப்பான் இல்லையா, அது சூடாக இருக்கும், இருந்தாலும் கூட அதை விட முடியாது. நாக்கு சுட்டாலும் பரவாயில்லன்னு கொடுப்பான். அப்புறம் அந்த நாக்குக்காக வைத்தியம் பார்த்துப்பான். தேவையில்லாத பொருளை சாப்பிடுவான் அந்த சுவைக்காக, அப்புறம் அதுக்கான வைத்தியம் பார்த்துக்கலாம். சில பேர் சொல்கிறது இருக்குது இல்லையா, இந்த இனிப்பை சாப்பிடாத, அப்படி உனக்கு சர்க்கரை அதிகமாக இருக்குதுன்னு சொன்னால் இருந்தால் பரவாயில்ல, ஒரு மாத்திரை எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டு நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா. அப்போ அதை விட முடியல. அப்போ அந்த துன்பங்கள் வரவழைத்துக் கொள்வது யார்? இந்த அல்வாவை என்ன சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிச்சு, இந்த இனிப்பா சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிச்சு. இவைகளெல்லாம் இவன் பற்றாவிட்டாலும் அவை பாட்டுங்க அவன் இருக்க போகுது. இப்போது ஒரு சின்ன கதை சொன்னால் உங்களுக்கு புரியும். ஒரு வியாபாரி இருந்தார். அவர் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு சாமியார் அவர் கடைக்கு வருவார். வந்தவுடனே அவர் எப்போ பார்த்தாலும் இவர் புலம்பிக்கிட்டு இருப்பார். என்ன சாமி இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாக, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கஷ்டப்பட வேண்டியிருக்கு, மனைவி மக்கள் இதெல்லாம் துன்பம், எல்லாத்தையும் விட்டுட்டு அக்கடான்னுட்டு உங்கள் கூட வந்துடலாம் அப்படின்னு சொன்ன உடனே, உன்னை யார் பார்த்து அடுத்தது, வா இப்போ வேணாலும் வா, நான் கூட்டிக்கிட்டு போகிறேன் அப்படிங்கிறார் அந்த சாமியார். உடனே இவர் சொல்கிறாரு, அது எப்படிங்க சாமியாரே, உன்ன மாதிரி ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, எனக்கு பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் இருக்குது, இப்போ தான் நான் அந்த பசங்களை எல்லாம் படிக்க வைக்கணும், அவனெல்லாம் ஒரு உத்தியோகத்துக்கு போயிட்டா நான் அவன் கூட வந்துடுறேங்கிறார். அப்படியான்னுட்டு அவர் போயிடுறார். அவன் எல்லாம் படித்து ஒரு உத்தியோகத்துக்கு போகிறான். ஒரு நாள் அந்த சாமியார் வர்றார். வந்தவனே கேட்குறார், என்னப்பா நீ வர்றேன்னு சொன்னியே, இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறியே, வரியா அப்படிங்கிறார். என்ன சாமி, இப்போ தான் பையன் படித்து வேலைக்கு போயிருக்கிறான், அவனுக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ண வேண்டியது இல்லையா, அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வரானேங்கிறார். சரின்ட்டு இவர் போயிடுறார். அப்புறம் கொஞ்சம் நாள் கழித்து வர்றார். வந்தவொடனே மறுபடியும் கேட்குறார். கேட்ட உடனே என்ன சாமி இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, கொஞ்சம் அகடான்னு உட்காந்துருக்கிறேன், கல்யாணம் பண்ணேன்னு சொன்னால் ஒரு பேரன் பேத்தி இவங்களெல்லாம் பார்த்து கொஞ்சிட்டு வர வேண்டிய இல்லையா? அதாவது தன் மகனை கொஞ்சுவதை விட தன்னுடைய பேரனை கொஞ்சுவது என்பது வாழ்க்கையில் மிக சுகமான அனுபவம் என்பதை தலை நரைத்த எல்லோருமே அறிவார்கள். அவங்களுக்கு அதுதான், தன் பிள்ளைய கூட அவளை கொஞ்சம் இருக்க மாட்டாங்க, நான் பேர குழந்தைய அப்படி கொஞ்சுவாங்க. சரி, அப்போது சரி இருந்துட்டு போட்டு இந்த ஆசையை முடிச்சுக்கிட்டு வாப்பான்னுட்டு அவரும் போயிடுறாரு. அப்போ பேர குழந்தைங்க வந்துடுறாங்க. பேர குழந்தைங்க வந்தவுடனே மறுபடியும் அவர் கூப்பிட்றாரு, ஏன் எப்பயாவது வாயேன்யா அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, கொஞ்சம் பொறுங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், கொஞ்சம் சில அக்ரிமெண்ட்டெல்லாம் எழுத வேண்டியிருக்கு, எங்கெங்கேயோ சொத்து வாங்கி போட்டிருக்கிறேன், எல்லாம் பிரித்து தரணும். பெரியாழ்வார் சொன்னார் இல்லையா, ஏன்னா சாகும்போது பக்கத்துலேருந்து கேட்பானா, இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த இடம் இருக்குதுன்னு வாயால் சொல்ல முடியாதான். சோர்வினால் வைத்ததொரு பொருள் உண்டாகில் சொல்லு சொல்லு என்று சுற்றமிருந்து ஆர் வினவினாலும் வாய் திறவாதே அந்த காலம் அடைவதன் முன்னம்னு சொன்னார் இல்லையா. அதனால் இவன் செட்டில்மெண்ட்டெல்லாம் பண்ணிட்டு வந்துடுறான் சுவாமி அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்னுட்டு இவர் போயிட்டார். அப்புறம் கொஞ்சம் நாள் கழித்து வந்தார். வரும்போது இவர் கடையில் இல்லை. உடனே இவர் பையன்தான் இருந்தார். உடனே இவர் வந்தார், என்னப்பா ஆச்சு, உங்கள் அப்பா வரேன்னு சொன்னார். அந்த பையன் சொன்னால், நேற்று வரைக்கும் அப்படி தான் சாமி சொல்லிக்கிட்டு இருந்தார், போன மாதம் கூட அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தார், ஆனால் எல்லாம் கடையை மூடிட்டு வீட்டில் வந்து உட்கார்ந்தார் இல்லையா. அடப்பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார், இடப்பக்கமே இறை நொந்ததென்றார். இப்படி மார்பை பிடிச்சிக்கிட்டு ஐயோ வலிக்குதேன்னாரு, பொட்டுன்னு போயிட்டார் சாமி. அவர் இருந்திருந்தால் அவங்க கூட வந்திருப்பார், அவருக்கு பாவம் அந்த பொசுப்பு இல்லை அப்படின்னுட்டு பையன் சொன்னான். அப்போ இந்த சாமியார் பார்த்தார். சாமியார் பார்த்தவொடனே தூரத்தில் ஒரு நாய் அந்த கடைக்காரனையே பார்த்துக்கிட்டு இருந்தது. இந்த சாமியாருக்கு விஷயம் புரிஞ்சிடுச்சு. உடனே அவர் சொன்னார், உங்கள் அப்பா போயிட்டாரா நீ நினைக்கிற, அவர் போகலப்பா, அவங்களெல்லாம் விட்டுட்டு அவர் எப்போ போவார், அதை இருக்கிறார் பாருன்னார். என்னன்னு பார்த்தான். பார்த்தா அந்த நாய். இந்த நாயா எங்கள் அப்பான்னார். ஆமான்னார். நான் எப்படி நம்புறது அப்படின்னுட்டு அவன் கேட்கும் பொழுது இவர் கமண்டலத்திலிருந்து கொஞ்சம் நீரை அதன் மேலே தெளித்த உடனே அந்த நாய் பேச ஆரம்பிச்சுது. ஏப்பா மனுஷனாக தான் பிறந்த, இப்போ நாயாகவே பிறந்து படாத பாடு படுறியே, இப்போ ஒன்றும் கெட்டு போயிடல, வா உன்னை நல்ல கதிக்கு நான் அழைச்சிட்டு போகிறேன்னாரு. என்ன சாமி எப்படி கூப்பிட்றீங்க, இந்த பசங்கள்லாம் பொறுப்பில்லாத பசங்களாக இருக்கிறாங்க, எவ்வளவோ கஷ்டப்பட்டு நான் சொத்தெல்லாம் சேர்த்து வச்சேன், ஊதாரித்தனமாக செலவு பண்ணிக்கிறாங்க, கடையை பார்க்க மாட்டேங்கிறான். என்னை பார்த்தா கடையை விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். யாரோ ஒரு அம்மா வந்து கடையில் இருக்கிற ஜாமான்லாம் எடுத்துக்கிட்டு போச்சு, நான் தான் துரத்தி போய் கடிச்சு கொண்டாந்து விட்டுட்டேன், இவங்களை நம்பி நான் எப்படி விட்டுட்டு வர்றது, அதனால் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் சாமின்னார். இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த மோட்சம் பெறுவதிலே நிஜமாலுமே யாருக்குமே ஒரு இன்பம் கிடையாது. திடீர்னு பெருமாளே வந்து உங்கள் பக்தியிலே நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன், இவ்வளோ காலம் நீங்கள் எனக்கு பூஜை பண்ணுறீங்க, சரி இதான் நான் ரதத்தை கூட்டிகிட்டு வந்துட்டேன், யாரெல்லாம் மோட்சத்துக்கு வரீங்க வந்து ஏறிக்கிங்கன்னு சொன்னால் பெருமாள் கூட எத்தனை பேர் போவாருன்னு நினைக்கிறீங்க?
அவர் எப்படி வந்தாரோ அதே மாதிரி தான் போகணும். ஒரு எம்டி வெஹிக்கிளாக தான் அது போகுமே தவிர ஆளாளுக்கு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். காரணம், விடுவதற்கு யாரும் நினைப்பது கிடையாது, பற்றுவதற்குத்தான் நினைக்கிறார். அந்த பற்றுவதை நினைக்கின்ற வரைக்கும் அதனால் வருகின்ற துன்பங்களும் அவனை விட்டு விலகுவது கிடையாது என்பதுதான் நமக்கு இந்த ஆன்மீகம் தருகின்ற ஒரு அற்புதமான செய்தி. அதை தான் ஆழ்வார் சொல்கிறாரு, வீடு மின் முற்றவும் வீடு செய்து உம்மிடை வீடுடையானிடை வீடு செய்மினேன்னுட்டு.